அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்மீக கதைகள். இன்னைக்கு நம்ம ஞானம் எங்கே அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒரு சின்ன கதையை பார்க்க போகிறோம். ஒரு முறை ஒரு இளைஞன் ஒருத்தர் ஒரு குருநாதரை போய் பார்க்க போகிறார். பார்த்துட்டு அவர்கிட்டால, குருவே வணக்கம், இந்த ஞானம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறத நிறைய பேர் சொன்னாங்க. உங்ககிட்ட வந்தால் ஒன்றும் ஞானம் கிடைக்கும், அல்லது எங்கே அது கிடைக்குங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க. ஆகவே இந்த ஞானம் அது கிடைக்கிறதுக்கு வழி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு பணிவாக நிற்கிறார் இளைஞர். உடனே ஒரு குருநாதர் என்ன சொல்கிறார் அப்படின்னாங்க, என்னுடைய ருத்ராட்ச மாலை காலையிலிருந்து காணாது போயிடுச்சு, முதல்ல அதை தேடி கண்டுபிடிப்போம், நானும் தேடுறேன் நீயும் தேடு, அதுக்கப்புறம் உனக்கு ஞானத்தை எங்கேங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த ருத்ராட்ச மாலையை தேடுறாங்க. ஆசிரமம் முழுவதும் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. உடனே கடைசியில் இந்த இளைஞர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, குருவே, கடைசியாக நீங்கள் அந்த ருத்ராட்ச மாலையை எங்கே வச்சீங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்போ குரு சொல்கிறாரு, அதாவது நான் காலையில் குளிக்க ஆற்றுக்கு போனேன். அப்போ போகும் பொழுது அந்த என்னுடைய கையில் இருந்த அந்த மாலை வந்து தவறி ஆற்றில் விழுந்துருச்சு அப்படிங்கிறார். அப்போ இளைஞர் கேட்குறாரு, குருவே, நீங்கள் ஆற்றில் வந்து மாலையை போட்டுட்டு இங்கே தேடினா அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ குருநாதர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, தம்பி, அது மாதிரி தான் ஞானம் அப்படிங்கிறது உனக்குள்ளேயே இருக்குது, உனக்குள்ளேயே இருக்கிற ஞானத்தை போய் நீ வெளியில் தேட முடியுமா அப்படின்னு சொல்ல, அந்த வந்த இளைஞர் வந்து, ஓ, ஞானம் நமக்குள்ளேயே இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு குருநாதருடைய கால்களை அந்த பாதங்களை பணிந்து வணங்கினார் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.